சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு நாயன்மார்கள் பற்றி. அறுபத்து மூவர்ல ஒருவர் தன்னோட திருமுடியால விளக்கேற்றி இறைவன் வெளிச்சம் பெறதுக்காக தன்னையே தியாகம் செஞ்சாரு. அவர்தான் கணம்புல்ல நாயனார். கார்த்திகை மாதத்துல கார்த்திகை நட்சத்திரம் தான் இவரோட குரு பூஜை நாள். வடவெள்ளாற்று தென்கரையில அமைந்த திருத்தலம் இருக்குவேலூர். இது சேலம் மாவட்டத்துல உட்பட்டது. வாழப்பாடியில இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவுல உள்ள பேலூர் அப்படின்றது இப்ப இருக்கிற பெயர். இந்த தளத்துல கணம்புல்லர் சிவ தொண்டு செஞ்சுட்டு வந்தாரு. இவர்கிட்ட இருந்த செல்வம் படிப்படியா கரைய தொடங்குனது. வறுமை வந்ததுக்கு அப்புறமா தில்லையம்பதிக்கு குடிபெயர்ந்தாரு. அங்க வியாக்கிரபாதர்னு சொல்லக்கூடிய புலிக்கால் முனிவர் பூஜை செஞ்ச திருப்பூலிச்சுரம்ன்ற கோயில்ல தினசரி ஈசனுக்கு நெய் விளக்கேற்ற பணியை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாரு. வயல் ஓரங்கள்ல ஆற்று பகுதிகள்ல இருக்கிற காணாம்புல், அதாவது வைக்கோல் மாதிரி இருக்கும், இந்த கணம்புல்ல அறுத்து வந்து தலையில சுமந்து வீதி வீதியா கூவி வித்து அதுல கிடைக்கிற பொருள்ல நெய் வாங்கி விளக்கேற்றி இறைவனை வழிபாடு செஞ்சுட்டு வந்தாரு. ஒரு நாள் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் தில்லை நகர் எங்கேயுமே சுற்றியும் புல் விற்பனை ஆகவே இல்லை. மாலை நேரம் வந்துடுச்சு. மயக்கம் வந்தது அவருக்கு. இருந்தாலும் விளக்கேற்றணுமே அப்படின்ற உறுதியோட தாங்கிட்ட இருந்த புல்லையே வச்சு இன்னைக்கு விளக்கா ஏத்துவோம் அப்படின்னு கணம் புல்லையே திரி போல ஏத்துனாரு. இது மூன்று யாமங்கள் மட்டும்தான் தாங்குது. ஆனா நான்காம் யாமம் பாக்கி இருந்தது. எதை வைத்து எரிக்கிறது அப்படின்னு யோசனை செஞ்ச அவருக்கு பிசுக்கேறிய தன்னோட நீண்ட தலைமுடி நினைவுக்கு வந்தது. குடுமிய அவிழ்த்தாரு. தலையா விளக்கு கிட்ட கொண்டு போய் குடுமியை எரிக்க தொடங்கினாரு. உயிர் பயமே இல்ல அவருக்கு. விளக்கு எரியணுன்ற ஒரே சிந்தனை மட்டும்தான் அவருக்கு இருந்தது. இதை பார்த்த ஈசன் மனம் இறங்கினாரு. எடுத்த திருத்தொண்டை நிறைவேற்றதுக்காக தன்னையே திரியாக்குன பக்தனோட முன்னாடி காட்சி கொடுத்தாங்க இறைவனும் இறைவியும். இறைவனோட திருப்பணிக்காக தன் தலை கேசத்தையே தந்த கணம்புல்லரை கார்த்திகை மாத கார்த்திகை நன்னாள்ல நம்ம தொழுவோம். இவர் முக்தியான தலம் சிதம்பரம் அருள்மிகு இளமையாக்கினார் கோவில். அடுத்ததா கணநாத நாயனாரை பத்தி பார்ப்போம். பழம்பெரும் புகழ்பெற்ற தலமான சீர்காழியில பிறந்த வேதியர் தான் இவரு. சீர்காழியில வாழ்ந்த வேதியர்களுக்கு தலைவராகவும் அவங்களுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் இருந்தாரு. இவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் கணநாதர். இவர் இறைவன் மற்றும் அடியவர்கள் மேல கொண்டிருந்த பேரன்போட காரணமா கைலாயத்துல சிவ கணங்களோட தலைமை பதவிய இறை அருளால கிடைக்க பெற்றவரும் கூட. கணநாதர் தம்மோட மரபுக்கு ஏத்த மாதிரி ஒழுக்கத்துல சிறந்து சீர்காழியில இருக்கிற தோணியப்பர் திருக்கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு நிறைய வகையான தொண்டுகளையும் செஞ்சுட்டு வந்தாரு. திருக்கோவில இருக்கிற நந்தவனம் மற்றும் தெப்பம் இது எல்லாத்தையும் பாதுகாத்துட்டு வந்தாரு. இதையே தன்னோட வாழ்நாள் பணியாவும் செஞ்சு அதை திறம்பட செஞ்சுட்டு வந்தாரு. திருக்கோவிலுக்கு திருத்தொண்டு செய்ய விரும்ப வந்தவங்களை அவங்க அவங்களுக்கு ஏத்தவாறு தொண்டு செய்யற வழியில பயிற்சிகளையும் கொடுத்து சிறப்பா அந்த தொண்டுல ஜொலிக்க செஞ்சுட்டு வந்தாரு. நந்தவன பணி செய்யறவங்களுக்கு எப்படி செடி கொடிகளை பாதுகாத்து வளர்க்கணுன்றத கற்றுக் கொடுத்தாரு. பூக்களை பறிக்கிற முறையையும் அந்த பூக்களை மாலையா தொடுக்கிற பணியையும் சில பேருக்கு கற்றுக் கொடுத்தாரு. திருமஞ்சன பணி செய்யறவங்க, இரவும் பகலும் ஆலயத்துல திருவழகிடுபவங்க, மெழுகுபவங்க, திருவிளக்கு எரிக்கிறவங்க, திருமுறைகளை எழுதுறவங்க, அந்த திருமுறைகளை ஓதுறவங்கன்னு நிறைய வகையான தொண்டர்களுக்கும் முறையான பயிற்சிகளை கொடுத்ததோட அவங்கள அந்த செயல்ல சிறந்து விளங்கும்படி ஊக்குவிச்சாரு. இதனால கணநாதரை சுற்றிலும் எப்பவுமே தொண்டர் கூட்டம் இருந்துட்டே தான் இருக்கும். சிவ தொண்டுல ஆர்வம் கொண்டு தொண்டு புரியறவங்களுக்கு ஆதரவும் ஆக்கமும் கொடுத்து யாவரும் நல்ல மதிக்கத்தக்க வாழ்ந்தார் இந்த நாயனார். அவருக்கு சீர்காழியில தோன்றின ஞான கொழுந்தான திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார்கிட்ட அளவற்ற பக்தி உண்டானது. அவர் ஞான சம்பந்தரோட திருவடிகளை போற்றி வணங்கிட்டு வந்தாரு. தொண்டருக்கு தொண்டராகவும் தொண்டர்களுக்கு நாதராகவும் ஞான சம்பந்தரோட பக்தராகவும் வாழ்ந்தாரு இந்த பெருமான். சிவனாரோட திருவருளால திரு கைலையை அடைந்து கணநாதராகவும் பதவி பெற்று சிறப்படைஞ்சாரு. முறையான சிவ வழிபாடு மற்றும் சிவனடியாரான சம்பந்தரை போற்றி கைலையில சிவ கணங்களுக்கான தலைமை பதவி பெற்ற கணநாத நாயனார சுந்தரர் திருத்தொண்ட தொகையில கடற்காழி கணநாதன் அடியாருக்கும் அடியேன்னு புகழ்றாரு. சரியை மூலம் இறைவன்கிட்ட சேர்ந்த நாயனார் தான் இவர். பங்குனி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல இவருக்கு குரு பூஜை கொண்டாடப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்ல ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.